Om Sairam. என் அன்பு குழந்தையே, இதை ஒரு முறை கேட்டால் உன் போராட்டமான பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, உண்மையும் கூடதான். மன உறுதி இருப்பவர்களிடம்தான் அதற்கான சோதனை மேற்கொள்ளப்படுகிறது. உன் மனம் என்பது நான் வசிக்கும் கோட்டை. அந்த கோட்டையில் என் அனுமதி இல்லாமல் ஒரு தூசி கூட நுழைய முடியாது. ஆம் செல்லமே, இன்று உனக்கான நல்ல செய்தியோடு என் பிள்ளையை பார்க்க வந்துள்ளேன். ஏன் சோர்ந்து சோர்ந்து போயிருக்கிறாய்? உன் வாழ்வில் கூடிய விரைவில் உற்றார் உறவினர் பெற்றோர் பெரியோர் என அனைவரது ஆசிகளோடு உனக்கானது நல்லது நடக்கத்தான் போகிறது. அது கூடிய விரைவில் உன் கண்முன்னே நிகழப்போகிறது. எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை பிறப்பிக்கச் செய்வேன். அப்படியாகத்தான் உன் வாழ்க்கைக்கு நல்லதொரு வழிகாட்டி வழியை காட்டப் போகிறேன். நீ என்னிடம் கேட்டதை உனக்கு நிச்சயமாக திடீரென்று நீ எதிர்பாராத நேரத்தில் சர்வசாதாரணமாக தரப்போகிறேன். அல் நீ அந்த நேரத்தில் இது கனவா நிஜமா என்று உன்னையே நீ சற்று கிள்ளி பார்த்து கொள்வாய். பிறகு ஆச்சரியத்தில் உன்னை திக்குமுக்காடச் செய்து விடுவேன். அது இன்னும் சில நேரத்தில், சில நாட்களில் கூட நடக்கலாம், அல்லது சில நொடிகளில் கூட நடக்கலாம். அதை பெற்றுக்கொள்ள நீயும் தயாராக ஆவலுடன் இரு. உனக்காக அவதரித்தவன் நான். உன்னை அழகுபடுத்தி வாழ்க்கை என்னும் புத்தகத்தில் நுழைத்து அதை பக்குவமாக கையாள வைத்திருக்கிறேன். வாழ்க்கை சக்கரத்தில் அனைத்தையும் எதிர்த்து ச எதிர்க்க சந்திக்க தயாராகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் வாழ்க்கையில் வருவது அனைத்தும் நிரந்தரம் இல்லைதானே, அனைத்தும் மாயைதான். நீ இன்று நினைத்தது நடக்காமல் போகலாம், அது நாளை நடக்கலாம். அல்லது நேற்று நீ நடத்தி நினைத்தது நடக்காமல் இருந்திருக்கலாம், இன்று அது நடக்கலாம். ஆகையால் எதுவும் எப்படியும் எந்த நேரத்தில் நடக்கும் என்பது நம் கையில் இல்லை, என் கையில் தான் இருக்கிறது. உன் சாயப்பா நினைத்தால் எல்லாம் உனக்காகத்தான் செய்து கொண்டிருக்கிறேன். கர்ம வினைகள் உன்னை விட்டு நீங்கி போகும் நேரம் வந்துவிட்டது. இதோ கடன் பிரச்சனைகள் எல்லாம் விலகி உனக்கு வருவது எல்லாம் வந்து சேரப்போகிறது. நீ எதற்கெல்லாம் காத்திருந்தாயோ அது நிறைவேறும் நிச்சயமாக. வாழ்க்கை உன்னை பின்னோக்கி இழுக்கும்போது வருத்தப்படாதே, மனம் தளர்ந்து விடாதே. பின்னோக்கி இழுக்கப்படும் அன்புதான் வேகத்தோடு முன்னோக்கி பாய்கிறது. நான் உனக்கு எது செய்தாலும் அது நன்மைக்காகத்தான் இருக்கும். அதேபோல்தான் நீ கேட்டதெல்லாம் நடக்க துவங்கி விட்டது. அதை நீ அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பாய். பிறகு எதற்காக உனக்கு கவலை? இனி ஒவ்வொன்றாக நடக்க துவங்கிவிடும். மேலும் வருவதை வைத்து சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள்.
அப்பொழுதுதான் நினைத்தது நடக்கிறது என்று உனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். என் செல்ல பிள்ளைக்கு நல்ல நேரம் துவங்கி விட்டது. வாழ்வில் உனக்கு என்ன இல்லை, எல்லாம் இருக்கிறது. சந்தோஷம் என்று நினைத்துக்கொள். எல்லாம் சந்தோஷமான சூழ்நிலையாக நிச்சயமாக உன்னை வந்து சேரும். எல்லாமே விரைவில் நல்லதாக மாறும் காலமும் வந்துவிட்டது. உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரப்போகிறது. முதலில் உன் மனக்குழப்பத்திலிருந்து வெளியே வா. நீ மனம் உடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்து உள்ளது. அது எனக்கு நன்றாக தெரியும். நீ நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினைக்க வேண்டும். என்மேல் நம்பிக்கை இருக்கிறது தானே? மகிழ்ச்சி. நல்ல பெயருடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். முதலில் உன்னையே நீ முழுவதுமாக நம்ப வேண்டும். அப்போதுதான் அனைத்தும் உன்னை தேடி வரும். ஏன் தெரியுமா? நான் வைத்த பரீட்சையில் நீ தேறிவிட்டாய். நல்ல மதிப்பெண் பெற்று விட்டாய். உன் மீது நம்பிக்கை வந்துவிட்டது. அப்பொழுதுதான், அதனால்தான் உன்னுடைய சோதனை காலம் எல்லாம் பல கஷ்டங்களை நீ அனுபவித்தாய். அந்த கஷ்டத்தில் எல்லாம் நீ இருந்து வெளிவந்து விட்டாய். இனி உனக்கு நல்ல காலம்தான். ராஜயோகத்தில் இருக்கிறாய் என் செல்லமே. தொட்டது துலங்கும் நேரம் வந்துவிட்டது. நினைத்தது எல்லாம் நடக்கும் நேரமும் வந்துவிட்டது. எடுத்த காரியங்கள் எல்லாம் கைகூடும் நேரமும் வந்துவிட்டது. நீண்ட காலமாக உன்னை சிதைத்து வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து இப்பொழுது விடுதல் விடுதலை பெறப்போகிறாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இனி அனைத்தும் சுலபமாக நிவர்த்தி செய்யப்பட்டுவிடும். வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். பயப்பட வேண்டாம். நீ என்றும் தழைத்து வேரூன்றி நின்று மேலோங்கி நிற்பாய். ஏனென்றால் உன் பிரச்சனைகள் அனை அனைத்தும் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடப் போகிறதே. பிறகு ஏன் உனக்கு கவலை? நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ பலமுறை என்னிடம் கேட்டிருக்கலாம், சாயப்பா எனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறாயே, எப்பொழுது எனக்கு எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்வாய் என்று. அதைத்தான் இன்று செய்து கொண்டிருக்கிறேன். கஷ்டத்தை என்றைக்கும் உன்னை தாழ்த்த நான் உனக்கு கொடுத்ததல்ல. கஷ்டம் மூலமாக உனக்குள் இருக்கும் வைராக்கியம், பக்குவம், உன் பலம், உன்னுடைய தன்னம்பிக்கை எல்லாம் உனக்கு புரிய வைக்கத்தான். அதில்தான் நீ நீ தேர்ச்சி பெற்று விட்டாய் என்று நான் அப்பொழுது சொன்னேன். நல்ல மதிப்பெண்ணும் பெற்று விட்டாய். உன்னுடைய தன்னம்பிக்கை எல்லாம் உனக்கு புரிய வைக்கத்தான். கஷ்டம் மூலமாக நீ கற்ற பாடம், அதில் கண்ட கஷ்டம் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்ற பாடத்தையும், கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற மிகப்பெரிய பாடத்தையும் நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா?
அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் உனக்கு இத்தனை கஷ்டங்களையும் துகள் துயரங்களையும் உனக்கு நான் கொடுத்தேன். அந்த நேரத்தில் நீ நினை நீ நினைத்தது நடக்கவில்லை. நாள் தள்ளிக்கொண்டே போகிறது, என்ன நினைத்தாலும் நடக்காமல் போகிறது என்ற மனக்குழப்பத்தில் இருந்தாய். ஆனால் அதிலிருந்தும் நீ ஜெயித்து விட்டு வெளியே வந்து விட்டாய். முதலில் நடப்பது அனைத்தும் நல்லதுக்கு என்று நினைத்து விட்டாய். பிறகு உனக்கு எல்லாம் வெற்றிகரமாகவும் நிச்சயம் நல்லதாகவும் தான் நட நடந்து கொண்டிருக்கிறது. இதோ உனக்கான நல்ல வழியை உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் உன்னை அழைத்துச் செல்லப் போகிறேன். நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து. விடை தெரியாத பயணம், புதிர் கொண்ட நிகழ்வுகள் இருள் சூழ்கின்ற நேரமாய் உனக்கு துரத்தி வருகிறதா? கவலைப்படாதே, இனி அத்தனையும் வீழ்ந்து போகும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்வில் இன்னும் எத்தனை நாள் இத்தனை மாதிரியான வேதனையும் துக்கமும் என்ற கேள்வியும் அதில் உனக்கான வழியின் ஆதங்கத்தை நிச்சயமாக நான் உணர்கிறேன். துன்பத்தை கையில் எடுத்துக்கொள்ளாதே என்ற வார்த்தைகள் இப்போதைக்கு உன் மனதிற்கு பத்தாமல் கோபத்துடன் இருப்பாய். ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் கழுத்தை நெரிக்கும் எல்லா விஷயத்தையும் நான் சரி செய்து விட்டேன் அல்லவா? இனி வரும் காலங்கள் உனக்கு சந்தோஷமும் நிம்மதியும் உன் வாழ்வில் பூத்து குலுங்கப் போகிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. பிறகு பாரு, நீ எல்லையில்லாத சந்தோஷம் அதையும் உனக்கு தர காத்திருக்கிறேன். அந்த சந்தோஷம் ஒன்று காத்திருக்கிறது என்றும் நீ நன்றாக இருப்பாய். அன்பான நிம்மதியான நிறைந்த வாழ்க்கை வாழப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இதோ உனக்கானது எல்லாம் நிச்சயமாக உன் போராட்ட பிரச்சனைக்கெல்லாம் ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.